الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, தராவீஹ் ரமலான் விருந்தாக மலக்குகளை பற்றி சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு இரண்டு செய்திகளை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கனவுக்கு விளக்கம் சொல்லுகிற மலக்குகள் அல்லது கனவின் மூலமாக நற்செய்திகளையும் துர்ச்செய்திகளையும் அறிவிக்கிற மலக்குகள், இவர்களை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உமன் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்குமே சுபுஹ் தொழுகைக்கு பிறகு தான் கண்ட கனவை சொல்லுவார்கள், அதற்கான விளக்கத்தை சொல்லுவார்கள். சஹாபாக்களிடத்தில் என்ன கனவு கண்டீர்கள் என்பார்கள், அதற்கான விளக்கம் தேடுவார்கள். ஒரு நாள் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஒரு கனவு கண்டேன். கிணற்றிலே ஒரு வாளி அபூபக்கர் தண்ணீர் இறைக்கிறார் அல்லது இரண்டு வாளி தண்ணீர் இறைக்கிறார். அவர் பலகீனமானவர், அல்லாஹ் அவருக்கு ரஹமத் செய்வானாக, முடியவில்லை. அதற்கு பிறகு உமர் வந்தார், நிறைய தண்ணீர் இறைத்தார். ஒட்டகங்கள் எல்லாம் வந்து பகிர்ந்து குடித்து செல்லுகிறது, பருகி செல்லுகிறது. இதை நான் கனவிலே கண்டேன், இதற்கு என்ன விளக்கம்? அபூபக்கர் உங்களால் சொல்ல முடியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கனவுக்களிலே மாபெரும் மாமேதை. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நாயகமே, உங்களுக்கு பிறகு நான் தான் கலீஃபாவாக இருப்பேன், எனக்கு பிறகு உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு கலீஃபாவாக இருப்பார்கள். இதுதானே இந்த கனவுக்கான விளக்கம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதைத்தான் மலக்குகள் என்னிடத்தில் சொல்லிவிட்டு சென்றார்கள். அப்ப மலக்குகளின் மூலமாக கனவுக்கான விளக்கம் பெருமானாருக்கு வழங்கப்பட்டது. நிறைய செய்திகளை நம்மால் பார்க்க முடியும். இன்றைக்கு பாங்கு சொல்லப்படுகிறதே, இந்த பாங்கு எப்படி உருவானது? இஸ்லாமியர்கள் குறைவாக இருந்த நேரம் பாங்கு சொல்லப்படுகிற பழக்கமில்லை, அஸ்ஸலா அஸ்ஸலா என்பார்கள். இஸ்லாமியர்கள் அதிகமானதற்கு பிறகு இவர்களை தொழுகைக்கு எப்படி ஒன்று கூட்டுவது? நெருப்பை மூட்டலாமா? யூதர்கள் நெருப்பு வணங்கியலை போல, அல்லது கர்ண் கொம்பை வைத்து ஊதலாமா யூதர்களைப் போல, அல்லது டபரா அடிக்கலாமா அசராக்களைப் போல? எப்படி தொழுகை கொண்டு சேர்ப்பது?
சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிறார்கள். உமர் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மலக்கு வருகிறார். இன்னொரு மலக்கு சொல்லுகிறார், தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. அடுத்த மலக்கு சொல்லுவார், அப்பை நெருப்பை மூட்டலாமா தொழுகையின் நேரத்தை அறிவிக்க, அல்லது கொம்பை வைத்து ஊதலாமா, டபரா அடிக்கலாமா? அந்த மலக்கு சொல்லுவார், இல்லை இல்லை, இந்த வார்த்தைகளை சொல்லலாம் என்று அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நாம் பாங்கு சொல்லுகிறோமே, அந்த பாங்கை சொல்லுகிறார். அல்லாஹு அக்பர். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அப்துல்லாஹ் இப்னு ஸைத் இப்னு அப்துர் ரப்பிஹி இவர்கள் தான் இந்த கனவை காணுகிறார்கள். வேகமாக பெருமானாரிடத்திலே ஓடி வருகிறார்கள். நாயகமே, நாம் என்ன செய்யலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் ரெண்டு மலக்குகள் கனவிலே இப்படி சொன்னார்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அழையுங்கள் பிலாலை. பிலால் ரலியல்லாஹு வருகிறார்கள். வஹுவ அந்தா சௌத்தா, குரலில் அவர் உயர்ந்தவர், அதனால் அவர் பாங்கு சொல்லட்டும், நீங்கள் கண்ட கனவை சொல்லுங்கள். அவர் கனவில் உள்ள வார்த்தைகளை சொல்லுகிறார். பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொன்னார்கள். முதலில் பாங்கு சொல்லுகிறார்கள். இந்த பாங்க கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா வேட்டியை இழுத்துக் கொண்டு ஓடி வருகிறார்கள். நான் என் கனவிலும் இதை கண்டேனே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமர் உங்களை முந்திக் கொண்டார் அப்துல்லாஹ் இப்னு ஸைத் இப்னு அப்துர் ரப்பிஹி. உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் வேகமாக வந்து சொல்லி இருந்தால் கியாமத்து நாள் வரை உலகம் அழிகிற வரை யாரெல்லாம் பாங்கு சொல்லுவார்களோ அந்த நன்மையெல்லாம் எனக்கு கிடைத்திருக்குமே, இப்படி நான் தவற விட்டு விட்டேனே என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அங்கலாய்த்துக் கொண்டார்கள். அப்ப பாங்கு கனவின் மூலமாக மலக்குகளின் மூலமாக சொல்லப்பட்ட விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே என்ன செய்வது? கொலை செய்வதற்காக பல்வேறு வகையான முயற்சிகள். நாயகத்தின் மீது பாறையை உரட்டிக் கொள்வதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமிர் அர்பத், இந்த ஆமிர் அர்பத் அர்பதிடத்திலே ஆமிர் சொல்லுகிறார், முகம்மதுக்கு நறுமணம் என்றால் நன்றாக பிடிக்கும், நான் தலையிலும் தாடியிலும் நறுமணத்தை பூசி நான் முகம்மதின் தலையை இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறேன். அர்பதே, நீ வாளை வைத்து வெட்டிவிடு, பெருமானாரின் தலையை எடுத்து விடு. சரி என்ற ஆமிரின் சொல்லுக்கு அறுபது கட்டுப்படுகிறார். ரெண்டு செந்நிற ஒட்டகைகள் பரிசாக அனுப்பப்படுகிறது. பெருமானாருக்கு ஆமீர் தாடியிலும் தலையிலும் நறுமணத்தை பூசுகிறார். நாயகத்தின் தலையை தாடியை இழுத்து பிடித்துக் கொண்டு வெட்டுங்கள் வெட்டுங்கள் அறுபதை என்று இஷாரா செய்கிறார். ஆனால் அறுபது கையை கூட வாளை கூட தூக்கவே இல்லை. கடைசியில பெருமானார் போனதற்கு பிறகு அறுபதை ஏன் வெட்டவில்லை என்று கேட்கிற போது, நான் கையை தூக்கினால் என் காலுக்கு கீழே ஒரு கருநாகம் படமெடுத்து ஆடுகிறது, தூக்கினால் கொட்டுவதற்கு வருகிறது. அதனால் முகம்மதை வெல்லவும் முடியாது, கொல்லவும் முடியாது.
இந்த நாயகத்திற்கு என்ன செய்வது, வேறு வழியே தெரியாமல் யூதன், யூதர்களிலேயே சக்தி பெற்ற யூதன் லபீத், அவனுடைய இரண்டு பெண் மக்கள் இரண்டு பேர்களையும் அழைத்து பெருமானாருக்கு சூனியம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஏற்பாடு நடக்கிறார். கண்மணி நாயகத்திற்கு சூனியம் செய்யப்படுகிறது. ஆறு மாத காலம் உலக விஷயங்கள் அத்தனையும் மறந்து போனார்கள். மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் அவர்களுக்கு வகி மட்டும் நினைவில் இருக்கிறது, மற்றதெல்லாம் மறந்து போனது. இந்த நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவிலே மலக்குகள் வந்து சொல்லுகிறார்கள், இந்த கிணற்றிலே அதற்குள்ளேதான் உங்களுக்கு செய்வனை வைக்கப்பட்டிருக்கிறது, பேரித்தம்பளத்திலே முடியை கொண்டு சுருட்டி செய்வனை வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்ல, அல்லாஹு அக்பர். பெருமானார் காலையில் எழுந்து அலி ரலியல்லாஹுவிடத்திலே சொல்லுகிறார்கள், இப்படி ஒரு கனவு கண்டேன், நபிமார்களின் கனவு உண்மையானது, அலி ரலியல்லாஹு தஆலா அதை நான் போய் எடுத்து விடுகிறேன் என்று புறப்படுகிறார்கள். அம்மார் ரலியல்லாஹு துடியாய் துடிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னார்கள், அலியே வேண்டாம், நீங்கள் எடுக்கச் சென்று உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, என் கண்மணி நாயகம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அவர்களின் உயிர் காக்க வேண்டும் என்பதற்காக புறப்படுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இடத்திலே அந்த செய்வனை இருக்கிறது, நாயகத்திடத்திலே கொண்டு வரப்படுகிறது, முடியால் சுருட்டப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நான் குல்லா ஊது பிரபில் ஃபலக் குல்லா ஊது பிரபின் நாஸ் என்ற சூரா இறங்குகிறது. ஒவ்வொரு ஆயத்தாக ஓதுகிறார்கள், ஒவ்வொரு முடிச்சு அகல்கிறது. பதினோரு முடிச்சுகளை கொண்டு பெருமானாருக்கு செய்வனை செய்யப்பட்டிருந்தது என்று வரலாறு பேசுகிறது. கனவின் மூலமாகவே இது விளக்கப்பட்டது. இதை போன்று கனவின் மூலமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உதாரணத்தை கூறுகிறார்கள் மலக்குகள். அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார், நாம் சொல்வது கேட்குமா? அப்ப இன்னொரு மலக்கு சொன்னார், ஐநானி தனாமானி வல் கல்பு யக்லான், இவர்கள் கண்கள் தான் தூங்குமே தவிர உள்ளம் விழித்துக் கொண்டுதான் இருக்கும் என்று பேசுகிறார்கள். அப்ப கனவின் மூலமாகவும் பெருமானாருக்கு மலக்குகள் நிறைய செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். பெருமானார் சொல்லுகிறார்கள், ஒரு கனவு கண்டேன், அந்த கனவிலே கருப்பு ஆட்டை, செவலை ஆடு, பழுப்பு நிறம் கொண்ட ஆடு பின்தொடர்கிறது. இதற்கு என்ன விளக்கம்? அபூபக்கர் சொல்ல முடியுமா? அல்லாஹ் ரசூல் வாயிலம் நாயகமே, நீங்களே சொல்லுங்கள் நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரபுகள் இன்றைக்கு அரபுகளை பின்பற்றுகிறார்கள் மக்கள். இதை போன்று ஒய்யத்துபஉஹா, அந்த அரபுகளை அஜமுகள் பின்பற்றுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விளக்கத்தை எனக்கு மலக்குகள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்றார்கள். அப்ப அன்புக்குரியவர்களே, மலக்குகளினுடைய உதவியை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுக்கு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள்.
இரண்டாவது செய்தியாக மலக்குகளை குறித்து ஒரு ஏழு தகவல்கள். மலக்குகளுக்கு வயிறு கிடையாது, நமக்கு வயிறு இருக்கிற மாதிரி. ஏனென்றால் அவர்கள் லா யாக்குலூன தாம், அவங்க உணவு சாப்பிட மாட்டாங்க. நமக்கு மாதிரி மலக்குகளுக்கு வயிறு கிடையாது. சரி, மலக்குகள் யுசப்பிஹூன லைல வன்னஹார லா யஃப்துரூன், நாம ஓய்வெடுக்கிற மாதிரி அவங்களுக்கு தூக்கம் கிடையாது, உறக்கம் கிடையாது. அல்லாஹுவை இரவிலும் பகலிலும் துதித்துக் கொண்டே இருப்பார்கள், அவர்கள் சோர்வடைவதில்லை. ஆனா நாம சோர்வடைந்து விடுவோம். அதே நேரத்திலே மலக்குகள் அவருக்கு ரொம்ப பிரியமானது என்ன அப்படின்னா ஹர்ஷியத். வஹும் மின் ஹர்ஷியத்திஹி முஷ்ஃபிகூன், அல்லாஹ்வினுடைய பயத்தை ஆசைப்படுவார்கள். நம்ம காசு பணத்தை ஆசைப்படுறோம், பிள்ளைகளை ஆசைப்படுகிறோம், பெற்றோர்களை ஆசைப்படுகிறோம், நாம் வளர்க்கிற பிராணிகளை ஆசைப்படுகிறோம். ஆனால் மலக்குகளின் ஆசை என்ன? அல்லாஹ்வினுடைய ஹர்ஷியத், அல்லாஹ்வினுடைய பயத்திலே அவர்கள் வாழ்வார்கள். இதைத்தான் நான்காவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ரப்பனா மாலம் தப்லுஹு குலூபுனா மின் ஹர்ஷியத்திக்க ஃபஃபிர்ஹு லனா யௌம நிக்மத்திக்க மின் அதாயிக். அல்லாஹ், உன்னுடைய ஆதாக்களுக்கு, எதிரிகளுக்கு நீ வேதனை கொடுக்கிற போது எங்களை நீ மன்னித்து விடு, எங்களை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஐந்தாவதாக இந்த மலக்குகள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கிற போது மோமின்கள்லாம் மைதானே மசீதில் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அந்த நேரத்தில் மைதானே மசீதில் மலக்குகளும் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். பார்க்கிற போது அல்லாஹ்வை பார்த்தவுடன் மலக்குகள் சொல்லுகிற வார்த்தை, மா அபத்னா ஹக்க இபாதத்தி. அல்லாஹ், உன்னை எப்படி வணங்கணுமோ அந்த முறையில் நான் வணங்கவில்லை, என்னை மன்னித்து விடு ரப்பே. மா அபத்னா ஹக்க இபாதத்தி என்று தன்னுடைய பணிவைத்தான் அங்கேயும் அவர்கள் காட்டுவார்கள். அல்லாஹ் அக்பர். ஆறாவது ஒரு செய்தி, மலக்குகள் படைக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வை பார்த்து அவங்க என்ன கேட்டாங்க? மலக்குகள் படைக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வை பார்த்து அந்த மலக்குகள் கேட்டார்கள், ரப்பே நீ யாரோடு இருப்பாய், நீ யாரோடு இருப்பாய்? அல்லாஹ் சொன்னான், நான் மதுலும் அநீதி அளிக்கப்பட்டவனோடு இருப்பேன், அவன் எப்பொழுது அழைத்தாலும் அவனுக்கு பதில். அல்லாஹ் அக்பர். ஏழாவது ஒரு செய்தி, மலக்குகளிடத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆலோசனை கேட்பான். மனிதனை படைக்கப் போகிறேன், என்ன செய்ய, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? வேண்டாம் வேண்டாம், எஸ்பி குத்திமா, அவர்கள் ரத்தத்தை ஓட்டுவார்கள், போய் சொல்லுவார்கள், ஏளனம் செய்வார்கள், அதனால் அவங்களெல்லாம் படைக்காத. அல்லாஹ் சொல்லுவான், அவன் அப்படி செய்வான்னு தெரியும், பாவ மன்னிப்பு தேடுகிற பண்பாடு அவனுக்கு இருக்கிறது. உடனே மலக்குகள் அல்லாஹ் அக்பர், சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல்லாஹ் சொன்னதை அப்படியே ஏற்று எங்களுக்கு ஒன்றும் தெரியாது ரப்பே என்று தன்னுடைய பணிவை காட்டினார்கள், உயர்ந்து நிற்கிறார்கள். இந்த துவாவை யார் ஒரு நாளைக்கு பதினோரு முறை ஓதிக்கொண்டு வருகிறார்களோ, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ, அல்லாஹ் மறக்காத கல்வி ஞானத்தை கொடுக்கிறான். இப்ப மலக்குகளிடத்திலிருந்து நாம் பட்ட பாடம், நாம் பெற்றுக்கொண்ட பாடம் ஏராளம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகளின் துவாவை பெற்ற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Oh.